ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான நம்ம எல்லாரோட பிடிச்சமான ஒரு ஆக்ட்ரஸ் ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க இன்ஸ்டாகிராமில். யார் இந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன் மூலமாக ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ் தான் காவ்யா அறிவுமணி. முல்லை கேரக்டர்ல ரீப்ளேஸ்மெண்ட்ல வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடியே அவங்க பாரதி கண்ணம்மா சீசன் ஒன்லையுமே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க அறிவு கேரக்டர்ல. இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய மூவிஸ்ல கமிட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பண்ண சில மூவியுமே வந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி அது வந்து ஒரு நல்ல ரீச் வாங்கி இருந்துச்சு. அப்போ போய் இவங்க ஏதாவது ஈவெண்ட் போறது அண்ட் ஃபோட்டோஷூட் பிக்சர்ஸ் அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சடனாக ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதில் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dear all, I wanted to share something important with you. Due to certain personal circumstances, I have decided to take a break. Right now, I need some time for myself, away from everything. I'm beyond grateful and truly appreciate all the love and support you have given me so far. It means more than words can express. I kindly ask for privacy during this time and hope you will understand my need for this space. This isn't a goodbye, just a pause. Until we meet again, take care and stay kind. With love, Kavya Arivumani அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பர்சனல் ரீசன்ஸ்னால ஒரு சின்ன BREAK எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் எல்லாத்துலேயும் இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். எல்லாத்துக்குமே வந்து அவங்க thanks சொல்லி கிரேட்ஃபுல் மெசேஜ்மே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டைம்ல வந்து ஒரு ப்ரைவசி வேணும் இந்த டைம்ல, அண்ட் எல்லாரும் இதை புரிஞ்சுப்பீங்க நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து குட் பை கிடையாது, ஜஸ்ட் ஒரு பாஸ் மட்டும் தான். சூன் நான் வந்து உங்க எல்லாரையும் மீட் பண்ணுவேன். மீட் பண்ற வரைக்கும் எல்லாரும் take care and stay kind அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜை கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுடைய இந்த டெசிஷனை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்களுடைய ப்ரைவசியில தலையிடாம இருப்போம். ஸோ சூன் கம்பேக் கொடுங்க ஆக்ட்ரஸ் காவ்யா. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.